டிசம்பர் இருபது இன்னைக்கு sirakadikkaasaiயில் என்ன நடந்ததுன்னா, மீனா வந்து முத்துட்ட சொல்கிறாங்க, நான் தானே எப்போவுமே நம்ம ஃபேமிலியில் சமைப்பேன், நானே இங்கேயும் சமைக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கே வந்து நீ தான் சமைக்கணுமா, உன்னோட நல்ல மனசை இவங்க இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க, நானே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்க. பின்னாடியே இந்த மனோஜ் வந்து லோன் கேட்டிருப்பாங்களா, பேங்க்லேருந்து அவங்க வராங்க. வந்தோடனே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரவி வந்து ஸ்ருதியை பார்த்து சாரி அப்படின்னு கேட்காங்க. உடனே ஸ்ருதி எதுக்கு சாரி அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு ரவி சொல்கிறாங்க, இல்லை எங்கள் அண்ணன் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறான், அந்த மாதிரி வீடு வாங்கிட்டான், நான் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, உன் டேலண்ட் பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ நம்மளும் சீக்கிரமாக ரெஸ்டாரண்ட் வைப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே ரவி வீடு அப்படிங்கிறாங்க. வீடுலாம் ஒன்றும் நம்ம வாங்க வேண்டாம், எனக்கு முத்து மீனா நம்ம ஃபேமிலியோட இருக்க தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் லோன் கொடுக்குறவங்க டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணிவிட்டு ரெண்டு கோடி தாரோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் மனோஜ் ரெண்டு எழுபது கேட்குறாங்க. இல்லை நான் உங்கள் டாக்குமெண்ட் உங்கள் பிஸ்னஸ் பண்ண அந்த ஸ்டோ ஷோரூம் எல்லாம் வச்சு ஒரு ரெண்டு தான் தருவோம் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜோட அப்பா, இந்த வீடே அஞ்சு கோடி தருமா, கூட கொஞ்சம் கொடுக்க வேண்டியதானே ரெண்டரையா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் இல்லை சார், டாக்குமெண்ட் செக் பண்ணிட்டோம், ரெண்டு தான் எங்களால் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா ஓடி வந்துட்டு அவங்க வீட்டுக்கார்ட்ட, பார்த்தீங்களா பேங்க்காரன் என் பையனுக்கு ரெண்டு கோடி தாரான், அவ்வளோக்குள்ளே என் பையன் வளர்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாங்க, ஆஹா இப்போ கடன் நிறைய யார் வாங்குறாங்களோ அவங்க தான் பெரிய ஆளோ அப்படிங்கிறாங்க. உடனே ரவியும் ஆமாப்பா அதான் நிறைய பேர் கோடி கோடியாக வாங்கிட்டு வெளியே ஓடிடுறாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் என்ன இப்படி சொல்கிற, என் பையன் இந்த அளவு வளர்ந்துருக்கா, அதுக்கு என்ன அவனோட திறமை தான் காரணம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே முத்து சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துட்டு வாங்க சாப்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவி முத்து வந்தோடனே சொல்கிறாங்க, ஏண்டா பேங்க்காரங்க வந்தாங்க, மனோஜுக்கு ரெண்டு கோடி கொடுக்கேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு முத்து, நான் இருபத்தி ஏழு லட்சத்துக்கே திட்டுவேன், இவன் ரெண்டு கோடி ஒழுங்காக கொடுத்தா சரிதா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் நை மனோஜ் நைஸாக அவங்க அப்பா கிட்ட போய் ஐஸ் வைக்காங்க. இப்போ நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்றாங்க. மற்ற எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அவங்கள பற்றி எல்லாரும் வெளியே போங்க, நான் அப்பா கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் ஷாக்காகி முழிக்கிறாங்க. உடனே அவங்க அப்பா சொல்கிறாங்க, எல்லாரும் நம்ம குடும்பம் தானே, எல்லாரும் இருக்கட்டும், நீ சொல்லு அப்படிங்கவும். அதுக்கப்புறம் மனோஜ் சொல்கிறாங்க, பேங்க்காரங்க சொன்னதை நீங்களே பார்த்தீங்களாப்பா, எழுபது லட்சம் இன்னும் நான் எப்படி பெரட்ட முடியும், நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. அவங்க அப்பா, எழுபது லட்சம் நான் எப்படிடா தர முடியும், என்கிட்ட எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ், நம்ம வீட்டில் எனக்கும் ஷேர் இருக்குல்ல, அதை விற்று எனக்கு தாங்க அப்படின்னு கேட்கவும், என்னடா கூட்டு குடும்பமாக வாழ்கிற இடத்த உனக்கு ஒரு ஆளுக்கு வேணும்னு எப்படி விற்று தர முடியும் அப்படின்னோடனே அதுக்கு மனோஜ், அப்படிலாம் இல்லைப்பா, நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரவி வந்து ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிடுவான், முத்து டிராவல்ஸ் ஆரம்பிச்சுக்கிடுவான் அப்படின்னோடனே முத்து, என்ன அக்கறை எங்க உனக்கு என் மேலே அப்படிங்கிறாங்க. உடனே மீனா, அந்த வீட்டு வீட்டோட சொத்தை விற்று தான் என் புருஷன் முன்னேறணும்னு அவசியம் இல்லை, அவர் தன்னால் முன்னேறுவார் அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி, மீனா நாங்களும் எங்களோட ஓனோட முயற்சியில தான் முன்னேறி வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு முத்து, அப்போ எதுக்கு வீட்டெல்லாம் விற்க சொல்கிறீங்க, நீங்களே வாங்க வேண்டியதானே, வீட்டெல்லாம் விற்க முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்க அப்பா சொல்கிறாங்க, இங்கே பாரு, வீடு என் பேரில் இருக்குங்கிறதுக்காக என் வீடு கிடையாது, அது உங்கள் அம்மாவோட வீடு, அவங்க அம்மா உங்கள் அம்மா வீடை வித்துறக்கூடாது அப்படின்னு அவங்களோட அப்பா என் பேர்லேயே சேர்த்து எழுதி வச்சிருக்காரு, பொண்ணையும் வீட்டையும் சேர்த்து பார்த்துருங்கன்னு தான் அவர் சொல்லிட்டு போகிறாரு, என் காலம் வரைக்கும் அந்த வீடை ஒன்றும் விற்க முடியாது அப்படிங்கவும். அதுக்கப்புறம் மனோஜ், என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் எழுபது லட்சம் கொடுத்தா தான் என்னால் இந்த வீட்டை வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன்னு அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாங்க, இங்கே பாரு, வீடை விற்கணும்னா நான் ஒத்தையில செய்ய முடியாது, வீட்டுக்கு சொந்தக்காரி உங்கள் அம்மா, உங்கள் அம்மா நினச்சாதான் முடியும், உனக்காக எதுக்கெடுத்தாலும் வரிஞ்சு கட்டிட்டு வருவா, அவளே இப்போ அமைதியாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ், என்னம்மா அப்படின்னு பேச வரும். அதுக்கு முத்து, ஏடா இங்கே பாரு, இதுக்கு தான் எங்கள் எல்லாத்தையும் இங்கே கூட்டிகிட்டு வந்தியா, உனக்காக வீட்டை விற்றுட்டு அதுக்கப்புறம் நானும் இவனும் எங்கே போ அப்படின்னு ரவியும் கூட சேர்ந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வீட்டை விற்றுட்டு உன் வீட்டில் வந்து அப்பா அம்மா இருக்க சொல்கிறியா, நாலு நாள் ஒழுங்காக பார்ப்பியா, அதுக்கப்புறம் ரேஷன் கடைக்கு போ, மீ கரண்ட் பில்லு கட்டு, இந்த மாதிரி அலைய விடுவேன். இந்த மாதிரி இந்த காலத்துலலாம் வீட்டில் அம்மா அப்பா வச்சுக்கிறது அவங்க மேலே உள்ள பாசத்தில் இல்லை, வீட்டில் இருக்கிற வேலையை செய்ய வைக்க தான். இந்த மாதிரி எங்கள் அம்மா அப்பாவையும் நீ நாளைக்கு பண்ணுவ. அதுக்கப்புறம் மீனாவும் வயசானதுக்கப்புறம் சொந்த வீட்டில் இருந்தால் தான் மரியாதை அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் மீனா கிட்ட பாஞ்சுக்கிட்டே நான் எங்கள் அம்மா அப்பாட்ட பேசுகிறேன் உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்து அவளும் அண்ணாமலைக்கு மருமக அவளும் பேசலாம் அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி மீனா அவங்க ரெண்டு பேர் அவங்க அப்பா கிட்ட பேசுகிறாங்க, இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டோடனே அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு பையன் தான், அவங்களும் பேச உரிமை இருக்குன்னு சொத்துக்காக மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் முத்துவை பார்த்து நீயும் உன் பொண்டாட்டி ஒத்தையில அந்த வீட்டை ஆட்டையை போட பார்க்குறீங்களா அப்படின்னு ரவி என்னடா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி முத்துவும் மனோஜ் சண்டை சட்டை போட்டு பிடிச்சி பே சண்டை போடுறாங்க. உடனே அவங்க அப்பா நிறுத்துங்க, இந்த பாரு வீட்டை விற்கிறத பற்றி பேசுறது உங்கள் அம்மா, உங்கள் அம்மாவே அமைதியாக தானே இருக்கா அப்படின்னு அவங்க எல்லாரும் அவங்க அம்மாவை பார்க்காங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, எனக்குன்னு இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் அம்மா இதுவும் உன் வீடு மாதிரி தாங்காங்க. ஆனால் விஜய் அமைதியாக இருக்காங்க. உடனே முத்து எதுக்கு எடுத்தாலும் பார்லர் அம்மா அவங்க அப்பா கிட்ட இருந்தானே வாங்கிட்டு வருவாங்க, இதையும் போய் அப்பாட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறம் எல்லாரும் ரோஹிணியை பார்க்குறாங்க. உடனே விஜயா ஆமாம் ஆமாம் என்னால் வீடை விற்க முடியாது, இது எங்கள் அப்பா கொடுத்தது, நீ உங்கள் அப்பா உங்கள் மாமாட்ட கேளு அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி அப்படியே முத்துவை பார்த்து முறைச்சிக்கிட்டே வித்யாவுக்கு கால் பண்ணி மாமாங்காங்க, என்னடி என்னைய பார்த்து மாமாங்க, அவங்க மாமா கிட்ட பேசுகிற மாதிரியே வித்யா கிட்ட பேசுகிறாங்க. உடனே வித்யாவும் அப்படியா இப்போ நான் மாமாவா, சரி சரி சொல்லு சொல்லு, நீ ஒன்று பண்ணு, உன் விஷயத்தெல்லாம் சொல்லி அவங்க காலில் விழுந்துடு அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி அதெல்லாம் நல்லா இல்லை அங்கிள் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க, இவ கூட சேர்ந்துட்டு நான் இவ்வளோ கோல்மாலாம் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு ஃபோனை வச்சோடனே விஜயா வந்து என்னம்மா சொன்னாங்க அப்படின்னு கேட்கவும் அதுக்கப்புறம் ரோஹிணி நான் எவ்வளோ கேட்டு பார்த்தேன் இப்போ முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே மனோஜ் ஆமாம்மா ஜெயிலில் இருக்காங்கல்ல, வெளியே வந்தால் நமக்கு தானே செய்ய போகிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து ஆமாம் இதைத்தான் ரொம்ப நாளாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு உடனே மனோஜ் முத்துட்டு சண்டை போடுறாங்க. நீ ஒன்றும் பேசாதடா அப்படின்ட்டு அவங்க அப்பா கிட்ட போய் அப்பா அவங்க மாமா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் நீங்கள் தான் அப்படின்னு சொன்னா அவங்க அப்பா என்னால் முடியாது உங்கள் அம்மாட்ட கேளுங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் என்னால் முடியாது நீ வேற எப்படியாவது புரட்டிக்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் போயிடுறாங்க. எல்லாரும் போடோன்னே மீனா வித்துட்டு முத்துட்டு சொல்கிறாங்க, எங்கள் ரோஹிணி அவங்க மாமா கிட்ட பேசின மாதிரியே சொல்லலை, அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே பதில் சொன்ன மாதிரி இருந்துச்சு, தப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து என்ன நடந்தாலும் வீட்டை நான் விற்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் நைட்டு ரவி வந்து வெளியே வீட்டுக்கு வெளியே நின்று யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ வந்து ஸ்ருதி வந்து என்ன யோசிக்க அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு ரவி சொல்கிறாங்க, மனோஜை பற்றி தான் யோசிக்க, இப்படி செல்ஃபிஷாக இருக்கா அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி ஆமாம் உங்கள் அண்ணனை பற்றி நான் இங்கே வீட்டுக்கு வந்தோன்னே புரிஞ்சுக்கிட்டேன், முத்துவை ரொம்ப இதுன்னு நினச்சேன், ஆனால் இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், அவங்கள மட்டும் நீங்கள் படிக்க வைக்கல அந்த ஒரு இது இருக்குது, மற்றபடி ஹார்ட் ஒர்க்லாம் நிறைய பண்ணுறாங்க, அவங்களாம் ரெண்டு கார் வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜை பார்த்து இவங்க மட்டும் உங்கள் நான் படித்த வேலையே பார்க்கல, ரோஹிணி இல்லைன்னா இப்போ உங்கள் அண்ணன் சும்மா தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாளைக்கான ப்ரோமோவில் முத்து மனோஜோட முன்னாள் காதலியை காரில் வச்சு கூட்டிகிட்டு வராங்க. போன தடவை வரும்போது எனக்கு ஒரு வேலை முடியலை, இந்த தடவை அதுக்காக தான் வந்திருக்கேன், போ என்னோட ரெண்டு ஃப்ராடுங்க என்கிட்ட முப்பது லட்சம் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து முப்பது லட்சமா அப்படின்னு யோசிச்சுட்டு வராங்க. அதோட முடியுது.